ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் கண்மணியே, உன் சாய்தேவா உன்னிடத்தில் மிக மகிழ்ச்சியான செய்தியை கூற என் பிள்ளையான உன்னை தேடி ஓடோடி வந்தேன். என் குழந்தையே, உன் துணை உன்னை விட்டு பிரிந்து சென்ற காலத்திலிருந்து என் பிள்ளையான நீ, நாம் ஏன் வாழ்கிறோம், எதற்காக இதையெல்லாம் செய்கிறோம், நம் வாழ்வில் என்னதான் நடக்கிறது, நாம் எப்படி நம் வாழ்க்கையை கொண்டு செல்ல போகிறோம் என்று மன வருத்தத்துடன் இருந்தாய். இருந்தும் சாய்தேவா இருக்கிறார், அனைத்தையும் பார்த்து கொள்வார், நம் வாழ்க்கை நம் அப்பாவின் கையில் என்று என் பிள்ளையான நீ என் மீது நம்பிக்கை கொண்டாயல்லவா? உன் நம்பிக்கையை காப்பது என்னுடைய பொறுப்பு. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை வளமாக மாற்றிக் கொடுக்க உன் சாய் நான் முடிவு செய்துவிட்டேன். தொலைந்து போன உன் வாழ்க்கையை நினைத்து நீ பரிதவித்து வருகிறாய். என் பிள்ளையே, கலங்காதே. உன்னை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்கள் மத்தியில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். இப்படி நொடிந்து போகக்கூடாது. அவர்கள் விரும்பியதே நீ நொடிந்து போக வேண்டும். உனக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாரும் இருக்கக்கூடாது என்றுதானே. ஆனால் சாயின் பிள்ளையாகிய நீ அப்படி இருக்கக்கூடாது. உன் வாழ்வில் ஒரு புது உறவை உனக்கு அறிமுகம் செய்ய போகிறேன். என் பிள்ளையே, அந்த உறவால் நீ மகிழ்ச்சி அடைய போகிறாய், சந்தோஷம் கொள்ளப் போகிறாய். இழந்த உன் மகிழ்ச்சி திரும்ப உன்னிடத்தில் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் துணைக்கே அந்த உறவை வைத்துதான் உன்னை இழந்துவிட்டோமோ என்ற ஒரு மனக்கவலையும் உருவாகும் நேரம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நீ இன்பமாக சந்தோஷமாக எல்லா வளமும் நலமும் பெற்று நிம்மதியாக வாழ்வாய். என் பிள்ளையே, உன் துணை நிச்சயமாக உன்னை தேடி வருவார். சிறிது காலம் பொறுத்திரு, அனைத்தும் நன்மைக்கே என்று உணர்ந்து கொள். உன் துணை நிச்சயமாக சத்தியமாக உன்னை தேடி வருவார். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.